இந்த சோலார் லைட்டை வேலை பார்க்க சொல்லி கொடுத்தாங்க. இதில் என்ன பிரச்சனைனா ஆன் பண்ணால் ஆன் ஆகலை. நம்ம என்னன்னு கழட்டியே பார்த்துக்கோம். இதில் ப்ராப்ளம்னு பார்த்தா பேட்டரி போயிருக்கும், இல்லாட்டி லைட்டு பீஸாக போயிருக்கும். ஆனால் இதில் எக்ஸ்ட்ரா வந்து வயர் கலந்து போய் கிடக்கு. இதை ஃபஸ்ட்டு சால்விங் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு சோலார் செக் பண்ணி பார்ப்போம். சோலார்லேருந்து சார்ஜ் வருதா?
வரல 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 வரல.
அது நம்ம தலையில கவுத்தனால அவ்வளோ அவ்வளோ கம்மியாக வருது. நம்ம தூக்கி பிடிச்சோம்னா கொஞ்சம் கூட வரும்.
தூக்கு. வருது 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 வருது.
ம் சோலார் வந்து கரெக்டாக தான் ஒர்க் ஆகுது. அடுத்து நம்ம பேட்டரி செக் பண்ணோம். பேட்டரியில் வோல்டேஜ் வருதா? பேட்டரியில் சுத்தமாக வோல்டேஜே வரல. இப்போ சோலார்லேருந்து கொஞ்சம் வோல்ட்டு வருது. அது வந்து பேட்டரிக்கு சார்ஜ் ஆகுது. ஆனால் பேட்டரி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு போல். அதனால பேட்டரியை கழட்டி விட்டு நம்ம ஒரு நைன் வோல்ட்டு நம்ம ஸ்ட்ரீட் கனெக்ஷன் கொடுத்து லைட்லாம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குவோம். இந்த battery three point two volt twelve amps. அது நம்ம இந்த சார்ஜரை வச்சு நம்ம ஸ்ட்ரீட் கனெக்ஷன் கொடுத்து பார்ப்போம். இப்போ இருட்டான இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம பவர் கொடுத்து பார்ப்போம் எரியுதான்ட்டு. லைட்டு வந்து இப்போ நல்லாவே எரியுது. இப்படியே விட்டோம்னா அதுவே சார்ஜ் ஏறும். ஆனால் இப்போயே அஞ்சரை ஆச்சு. இனிமேல் போட்டால் சார்ஜ் ஏறாது. அதனால் நம்ம பேட்டரி தனியாக கழட்டி சார்ஜ் போடுவோம்.
The next day.
Night ஃபுல்லாக சார்ஜ் போட்டும் சார்ஜ் ஏறவே இல்லை. அப்போ நம்ம பேட்டரி தான் மாற்றணும். இந்த battery three point two volt twelve amps போட்டிருக்காங்க. அப்போ வந்து சிங்கிள் பேட்டரி வந்து three point two volt six amps. அதே மாதிரி பேட்டரி எடுத்தாச்சு. இப்போ இதை மாட்டிடுவோம். இந்த மாதிரி ஹெவியான பேட்டரியில் இந்த மாதிரி தான் டிஃப்ரெண்ட்டாக மாட்டியிருப்பாங்க. இதில் வந்து ஒரு சின்ன பிஎம்எஸ் போர்டு இருக்குது. நம்ம அதில் மாட்டிருக்கோம். அதில் பேட்டரியை ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. வோல்டேஜ் செக் பண்ணி பார்த்தாலும் கரெக்டாக த்ரீ பாயிண்ட் டூ வருது. இந்த பழைய மாதிரி மாட்டி வச்சுக்குவோம். இப்போ நம்ம சூரிய வெளிச்சத்தில் இருக்கும் போது சோலார் சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். உனக்குள்ள பச்சை கலர் லைட் எரியும் அப்படின்னா சார்ஜ் ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இருட்டுக்குள்ளே கொண்டு போனோம்னா இப்போ நம்ம இருட்டுக்குள்ளே கொண்டு போனோம்னா லைட் அதுவாக எரிய ஆரம்பிச்சிடும். இது ஒரு நல்ல ப்ராடக்ட் தான். கரண்ட் இல்லாத இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.